ஸ்பேஸ் எக்ஸின் ஸ்டார்ஷிப் முன்மாதிரி ராக்கெட் விண்ணில் ஏவப்பட்ட சில நிமிடங்களில் வெடித்து சிதறியது. இதனால் கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ வழியே செல்லக்கூடிய விமானங்களை மாற்று வழியில் இயக்கப்பட்டன. எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் ஸ்டார்ஷிப் ராக்கெட்டின் பூஸ்டரை தரையிறக்கும் நோக்குடன் ஸ்டார்ஷிப் ராக்கெட் சோதனையை செய்து அசத்தி வருகின்றது. அந்த வகையில் வெள்ளிக்கிழமையன்று 7வது முறையாக ஸ்டார்ஷிப் ராக்கெட் சோதிக்கப்பட்டது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள ஏவுதளத்திலிருந்து ஸ்டார்ஷிப் ராக்கெட் விண்ணில் செலுத்தப்பட்டது. ராக்கெட் விண்ணில் செலுத்தப்பட்ட சிறிது நேரத்தில் ராக்கெட் இரண்டாக பிரிந்து பூஸ்டர் பகுதி பூமியை நோக்கி செங்குத்தாக கீழே இறங்கிய பின்னர் ஸ்டார்ஷிப்பின் தொடர்பு துண்டிக்கப்பட்ட நிலையில் அது கரீபியன் கடல் பகுதியில் வெடித்து சிதறி விழுந்தது. இது ஸ்பேஸ் எக்ஸ் விஞ்ஞானிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இது தொடர்பாக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இது போன்ற சோதனையின் மூலம் நாம் கற்றுக்கொள்வதிலிருந்து வெற்றி கிடைக்கும். ஸ்டார்ஷிப் மீதான நம்பகத்தன்மையை அதிகரிக்க இந்த பூஸ்டர் நமக்கு உதவிகரமாக இருக்கும் என தெரிவித்துள்ளது.